வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது சொரக்காய் அடை எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சுரைக்காய் அடை. அதுக்கு பேசிக்காக தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரைக்கிறதுக்கு பச்சரிசி ஒரு கப், இட்லி அரிசி ஒரு கப், கடல் துவரம்பருப்பு ஒரு கப், கடலைப்பருப்பு ஒரு கப், உளுத்தம்பருப்பு 3/4 கப், முழு உளுந்து. இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3 ஹவர்ஸ் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு அதை நல்லா களைஞ்சு அதுக்கப்புறம் கிரைண்டரில் போட்டு அரைக்க போகிறோம். எடுத்து வச்ச அரிசி பருப்பு எல்லாத்தையும் ஒரே பாத்திரத்தில் போட்டு ஒன்றாவே தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஊறிடுச்சு. அதை நல்லா கழனி இல்லாமல் நல்லா களைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிடலாம். அரைக்கிறது ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் நெருப்பாக தான் இருக்கணும். அது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சுரக்காய் அடையில் சேர்க்குறதுக்கு ஒரு சுரக்காய், மீடியம் சைஸ் சுரக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை இப்போ தோல் சீவிட்டு உள்ளே இருக்கிற விதைகளை நீக்கிட்டு துருவிட்டு வந்துடலாம். சுரக்காய் தோல் சீவி துருவி வச்சுட்டேன். அது நல்லா தாராளமாகவே ஒரு 1.5 கப் வருது. அடுத்தது அரைச்சிடலாம். நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிடலாம். அரைக்கிறதுக்கு மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி இங்கே எனக்கு கிடைக்கிற மிளகா காரமே இல்லாத மிளகா, அதனால கொஞ்சம் 20 மிளகாய்க்கு மேலே எடுத்து வச்சுருக்கிறேன். அவங்கவுங்க வீட்டு மிளகா காரத்துக்கு தகுந்தபடி கொஞ்சம் கூடுதலாகவோ குறைச்சலாவோ போட்டுக்கோங்க. மிளகா, உப்பு, பெருங்காயம், இஞ்சி தோல் சீவி நறுக்கி வச்சுருக்கேன். இதை மிளகா உப்பு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அடுப்பில் ஒரு பேன் வச்சு ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அதில் கடுகு போட போகிறோம். இப்போது கடுகு உளுந்தம்பருப்பு கலந்தது போட்டுட்டு கடுகு வெடிக்கட்டும், உளுந்து செவக்கட்டும். இப்போது கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்து வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கிறத போட்டுடலாம். ஒரு கப்புக்கு மேலேயே வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம். அதையும் சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் ரொம்ப சிவக்க வதங்கணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினோடனே இந்த துருவி வச்சுருக்கிற சுரக்காயை சேர்த்துடலாம். அதில் இப்போ இந்த சுரக்காயை போடுறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடில் போடுவாங்க. சில பேர் நல்லா இன்னும் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கி மாவில் கலந்து போடுறாங்க. அதாவது தேங்காய் சில்லு இப்போ வாயில் அகப்படுற மாதிரி இருக்கட்டும்ன்ட்டு. சில பேர் அரைச்சி போடுவாங்க. சில பேர் இந்த மாதிரி துருவி அப்படியே போடுவாங்க. நான் எங்களுக்கு கொஞ்சம் நல்லா டைஜஸ்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டுங்கிறதுனால இந்த வெங்காயத்தோட வதக்கி போடுறேன். இந்த வெங்காயத்தையும் சுரக்காயும் சேர்த்து நல்லா கிளறி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு லோ ஃப்ளேமில் வச்சிடலாம்.
மாவு அரைச்சி எடுத்துட்டோம். அந்த பதம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நெருநெருப்பு தெரியும். ரொம்ப வலுவலுன்னு அரைக்கக்கூடாது, ரொம்ப நெரு நெருன்னு இருக்க வேணாம். ஓரளவுக்கு அந்த லேசாக குருணை குருணையாக தெரியும் அந்த பருப்பு. இப்போ இதில் மற்ற அரைச்ச மசாலா அதெல்லாம் சேர்த்துடலாம். முதல்ல கொஞ்சம் தேங்காய் பூ ஒரு கப் எடுத்து வச்சுருக்கோம், அந்த தேங்காய் பூ போட்டுடலாம். அடுத்தது அந்த அரைச்சி வச்சுருக்க மிளகா, உப்பு, பெருங்காயம், இஞ்சி அதையும் போட்டுடலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அதுக்குள்ளே அந்த சுரக்காயும் வதங்கிடும், அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த சுரக்காய் இப்போ நல்லா வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம். நல்லாவே வதங்கிடுச்சு, நிறம் மாறி இருக்குது. ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேணாம், ரொம்ப கலர் மாறிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு கூட ஒரு 2 நிமிஷம் வச்சு வதக்கி எடுத்துட்டு அதை இந்த மாவில் இப்போ சேர்த்துடலாம். மாவில் எல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுட்டு அடுப்பில் ஒரு கல் வச்சுருக்குறோம், அது நல்லா காயட்டும். காஞ்சோடனே அடையை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். கல் நல்லா காஞ்சிடுச்சு. அடை மாவு ஒரு கரண்டி எடுத்து அதில் ஊற்றிடலாம். நல்லெண்ணெய் தாராளமாக ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றலாம். அடைக்கு ருசியே வந்து நல்லெண்ணெய் அல்லது நெய் தான். இப்போ ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு, நல்ல ஊட்டச்சத்து தேவைப்படுற குழந்தைங்களுக்கு நெய் ஊற்றி கொடுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். நல்லா செவக்க வெந்துருச்சு, ஒரு பக்கம் திருப்பி போட்டிருக்கிறோம். இந்த அடையில் வந்து பருப்பு வகைகள் சேர்க்குறதுனால நல்ல புரோட்டீன் என்ரிச்ட். அதோட சுரக்காய் வந்து வாரம் ஒரு தடவையாவது சேர்க்கணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிட்னி ஃபங்க்ஷனுக்கு வந்து சுரக்காய் அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாரம் ஒரு தடவை ஏதாவது கூட்டோ பொரியலோ குழம்போ அது மாதிரி பண்ணி சேர்க்கலாம். நம்ம இன்றைக்கி அடையில் சேர்த்துருக்குறோம். அந்த இன்னொரு பக்கமும் நல்லா இதே மாதிரி நல்லா முறுமுறுன்னு வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சு பரிமாறிடலாம்.
வெண்ணெய் வைக்கலையா?
அடை 2 பக்கமும் சூப்பராக வெந்துருச்சு, நல்லா முறுமுறுன்ட்டு. இப்போ அது மேலே கொஞ்சம் வெண்ணெய் வைக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு நாட்டு சக்கரை வைக்கலாம். அடை மேலே ஒரு சின்ன துண்டு அளவு வெண்ணெய் வச்சுருக்கிறேன். தொட்டுக்கிறதுக்கு நாட்டு சக்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். அடைக்கி தொட்டுக்கிறதுக்கு சுகர் வைக்கலாம், வெல்லம் வச்சுக்கலாம், வெண்ணெய் நெய் சேர்த்துக்கலாம். எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது குறிப்பை செய்து பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.